ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி முடிக்கிறேன். ஒரு நாள் மஸ்ஜிதிலிருந்து வெளியிலே வரும் பொழுது ஒரு வாலிபர் வந்தார். உண்மையிலே நடந்த நிகழ்வு. சொன்னார், நான் இவ்வளவு காலமும் சம்பாதித்தது முழுக்க முழுக்க ஹராம். மாசம் 1 லட்சத்துக்கு மேல் தேடுவேன், ஆனால் ஹராமான சம்பாத்தியம். சென்ற கிழமை ஒரு இடத்திலே ஒரு பயான் கேட்டேன், ஒரு ஹுத்துபா கேட்டேன். இப்பொழுது பயமாக இருக்கிறது, இந்த வருமானத்தின் மூலம் எப்படி நான் வாழுவது? குடும்பத்திலே வந்து சொன்னேன், என்னுடைய தொழிலை நிறுத்தப் போகிறேன் என்று. குடும்பத்திலே உள்ள பலரும் ஏசினார், உனக்கு தலை இருக்கிறதா, மண்டை இருக்கிறதா, ஒரே அடியாக இதனை விட்டுவிட்டு நீ பிச்சை கேட்கப் போகிறியா? மனைவியிடத்திலே வந்து சொன்னேன். மனைவி சொன்னால், எனக்கு இவ்வளவு காலமும் தெரியாது, ஹராம் என்றால் உடனடியாக விட்டுவிடுங்கள், அல்லாஹ் கைவிட மாட்டான். நான் படித்து கொடுத்து கிளாஸ் நடத்தி ஒரு குறுகிய அளவு சம்பாதிக்கிறேன், அதன் மூலம் சமாளித்துக் கொண்டு வாழ்க்கையை கொண்டு போவோம். அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை தருவான், உடனடியாக விட்டுவிடுங்கள். மனைவி உறுதியாக இருந்தார். நான் விட்டுவிட்டேன். 1.5 லட்சம் சம்பாதித்த நான் 20,000-த்தோடு வாழ்க்கையை சுருக்கிக் கொண்டேன் மனைவியுடைய சம்பாத்தியத்தினால். ஆனால் அவர் சொன்ன செய்தி என்னவென்றால், பொறுமையோடு ஹராத்தை விட்டு அல்லாஹ்வுக்காக. எனக்கு நடந்தது என்னவென்றால், நான் அவ்வளவு காலம் 1.5 லட்சம் சம்பாதித்தாலும் அதில் பெரும் பகுதி என்னுடைய மகனுக்கு ஒரு நோய் இருந்தது, அந்த நோயுக்குத்தான் அதில் பெரும் பகுதி செலவழி. கண்ணிலே ஏதோ ஒரு வருத்தம் என்று அவர் சொன்னார். வல்லாஹி சொல்லுகிறேன், இந்த ஹராத்தை விட்டு 2 வாரமாகவில்லை, பல வருடங்கள் நான் செலவழித்தும் குணம் கிடைக்காத என்னுடைய மகனுடைய அந்த பிரச்சனை 2 வாரத்தோடு முழுமையாக சுகமாகிவிட்டது. நீங்கள் முடியுமாக இருந்தால் இதனை சொன்னாலும் பிரச்சனை இல்லை என்று அவர் தெளிவாக சொன்னார். இப்பொழுது அல்லாஹ் எனக்கு சிறந்த ஒரு பரக்கத்தான தொழிலையும் தந்திருக்கிறான், அதையும் அல்லாஹ் விடவில்லை. ஹதீஸ் சொல்லுகிறது, அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் ஒன்றை விடுவாரோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். அவ்வலஹுல்லாஹு கைரம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ஹலாலாக எவ்வளவும் சம்பாதிப்போம், பரக்கத். ஹராத்தை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வோம், ஈருலகத்திலும் பாக்கியவான்களாக ஆகலாம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக.